வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. சாய்ராம் வணக்கம். இன்று நாம் பார்க்கக்கூடிய வீடியோ பதிவு புதுவண்ணாரப்பேட்டையில் அமைந்துள்ள வெற்றிவேலவன் திருக்கோவிலில் நம்ம எல்லாம் சாய் செயல் சேனல் சார்பாக வேலவனுக்கு வஜ்ரவேல் வழங்கப்பட்டது. அந்த நிகழ்வானதை நீங்கள் இன்று வீடியோ பதிவில் பார்க்க போகிறீங்க. ரொம்ப ரொம்ப மெய் சிலிர்ப்பான ஒரு அனுபவமாக உங்களுக்கு இந்த வீடியோ பதிவானது. அதனால் வாங்க இப்போ நம்ம எல்லோருமே வெற்றிவேலவன் கோவிலுக்கு கிளம்பி போகலாம். நாங்கள் அழகாக கிளம்பியாச்சு. நான் யார் கூட போயிட்டுருக்கேன் அப்படின்னா நம்ம சப்ஸ்கிரைபர் தான் சுதா கந்தசாமி. அவங்க ரெண்டு பேரும் கூட தான் நான் வந்து போகிற மாதிரி அமைஞ்சுது. இதுவுமே முருகனுடைய ஏற்பாடு அப்படின்னு அதுக்கப்புறம் தான் எனக்கு புரிஞ்சுது. ஏன்னா என்னுடைய கணவரால் வர முடியாத ஒரு சூழ்நிலை, வேலை கொஞ்சம் இருந்ததுனால வர முடியாமல் போயிடுச்சு. நான் போக முடியாது அப்படின்னு தான் நான் வந்து நினச்சேன். ஆனால் முருகன் வந்து நீ வந்தே ஆகணும் அப்படின்னு கட்டளை போட்டதன்படி அழகாக கிளம்பியாச்சுங்க. அதாவது நாங்கள் தாம்பரம் போயிட்டு தாம்பரத்துலேருந்து மீனம்பாக்கம் வந்து அங்கேருந்து புதுவண்ணாரப்பேட்டைக்கு மெட்ரோ ட்ரெயினில் போகலாம் அப்படின்னு சொல்லி போய்கிட்டு இருக்கோம். வீட்டிலேருந்து ஒரு 8:30 மணிக்கெலாம் கிளம்பிட்டோம். ஒரு 10, 10:30க்கெலாம் அங்கே போகிற மாதிரி நாங்கள் வந்து பிளான் பண்ணியிருந்தோம். ஏன்னா ராதிகா சிஸ்டர் சொல்லிட்டாங்க, நாங்கள் எல்லோருமே வந்துட்டோம் சிஸ்டர், சீக்கிரம் வாங்க, எல்லோரும் நாங்கள் ரொம்ப ஆவலோடு இருக்கோம் அப்படின்னாங்க. சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்துகிட்டே இருந்தோம். அங்கே நம்ம ஸ்டேஷனில் இறங்கிட்டு அங்கேருந்து ஒரு 10 நிமிஷம் அங்கே நடந்து போகிற தூரம் தான். போகிற வழியிலே வந்து பார்த்திங்கன்னா நம்ம பாபா இருக்கார். நான் இருக்க பயமேன் அப்படின்னாரு. ஆனால் கோபுர தரிசனம் மட்டும் தான் என்னால் பண்ண முடிஞ்சுது. ஏன்னா ரொம்ப லேட் ஆகிட போகுது அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா அங்கே மக்கள் நமக்காக காத்துக்கிட்டு இருக்காங்கன்னும் போது சரி நம்ம பாபாவை வரும்போது பார்த்துப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டா. ரொம்ப அருமையாக இருந்தது. அவரோட அந்த கோவில் கிராஸ் பண்ணும்போது அப்படியே அந்த உதியோட வாசனை, பாபாவோட அனுகிரகம் ரொம்ப நிறைஞ்சிருந்தது. பாபாவோட கோபுர தரிசனமும். அதோடு நாங்கள் கோவிலுக்கு கிட்ட போயிட்டோங்க. கிட்டத்தட்ட ஒரு 1/4 மணி நேரத்தில் கோவிலுக்கு வந்துடலாங்க நடந்து. கோவில் கட்டுமான பணிகள் நடந்துக்கிட்டு இருக்குது. இப்போ வந்து வெளியெல்லாம் பெயிண்டிங் அடிக்கலாம் ஆரம்பிச்சிட்டு இருந்தாங்க. நம்ம சப்ஸ்கிரைபர்லாம் உள்ளே வந்திருக்காங்க போல். ரொம்ப நிறைவாக இருந்தது. ஐயனுக்கு பெரிய நன்றி சொல்லிட்டு கோவிலுக்கு உள்ளே போகிறோம். போகும்போது ராதிகா சௌத்ரி வாங்க வாங்க அப்படின்னு சொல்லி வரவேற்று நின்றுட்டு இருந்தாங்க. அப்புறமா உள்ளே போனால் ஐயா வந்து அலங்காரம் பண்ணிகிட்டு இருந்தார். மாரியப்பன் அண்ணா வந்து அலங்காரம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. சரி நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாரையும் ஒரு எட்டு பார்த்துருவோமே அப்படின்னு போனால் எல்லாரும் அழகாக எப்போ எங்கே முன்கூட்டியே வந்து கிளம்பி ரெடியாகி வந்திருக்கிறாங்க போல். எல்லாரோட முகத்துலேயும் அவ்வளோ ஒரு மகிழ்ச்சி. ஏன்னா ரொம்ப நாள் ஆகுதுல்ல நம்ம வேல்மாறல் பூஜையில் பார்த்தது. அதுக்கப்புறம் ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு சில சகோதரிகள் பாண்டிச்சேரியிலேருந்து வந்திருந்தாங்க, திருத்தணியிலேருந்து வந்திருந்தாங்க. அவ்வளோ தூரத்துலேருந்தும் ஐயனை பார்க்கறதுக்கு ஒரு விசேஷம் நடக்குது அப்படின்னதும் வந்து கலந்துக்கிட்டு எல்லாருக்குமே ரொம்ப என்ன சொல்ல சொல்ல வார்த்தைகளே இல்லை, ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ரொம்ப நாளுக்கு அப்புறம் எல்லாரும் பார்த்தது, எல்லாரும் சிரித்த முகத்தோட ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து பேசிக்கிட்டு ரொம்ப நிறைவாக இருந்தது. கிட்டத்தட்ட ஒரு 50 பேர்கிட்ட வந்திருந்தாங்கங்க. அதுக்கப்புறமா போக போக ஒரு சிலர்லாம் வர ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ உங்களுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்த நான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். இந்த கோவில் முருகன் கோவில் மட்டும் கிடையாது, எல்லா தெய்வங்களும் வாசம் செய்கிறாங்க. அதில் முக்கியமாக நம்ம ஐயனை சொல்லணும். ஏன்னா பஞ்சமுகீஸ்வரராக 5 முகங்களை கொண்டு இங்கே நமக்கு காட்சி கொடுக்குறாரு. இங்கே இந்த ஈஸ்வரன் வைக்கணும் அப்படின்னு சொல்லி நான் இந்த இடத்த தோண்டும் போது பூமியில் புதஞ்சிருந்திருந்துங்க. அதுலேருந்து எடுக்கப்பட்டதாங்க இந்த சங்கு. எவ்வளோ பெரிய சங்கு பாருங்க. அங்கே போனதும் எல்லோரோட பார்வைக்கும் கொடுத்துருந்தார் அண்ணன். எல்லோரும் அதை தொட்டு வணங்கிக்கிட்டோம். நீங்களும் தொட்டு வணங்கிக்கோங்க.
இதில் இதோட சிறப்புகள் கேட்கும்போது இன்னும் ரொம்ப மனசுக்கு நிறைவாக இருந்தது. அதுக்குள்ளே அண்ணாவும் வந்துட்டாங்க. அண்ணா வந்து என்ன சொன்னார் அப்படின்னா, இதுக்கப்புறம் கோவிலில் அந்த கும்பாபிஷேக பணிகள் எல்லாம் நிறைவடைஞ்சதுக்கப்புறம் வெள்ளியில் அந்த காப்பு ஓரத்துலலாம் லைட்டாக உடஞ்ச மாதிரி இருக்குது, அதில் வெள்ளி காப்பு போட்டு ஐயனுக்கு வருகின்ற பக்தர்கள் கையாலேயே பால் அபிஷேகம் செய்யறதுக்கான ஏற்பாடுகளும் செய்யப்படுமா அப்படின்னாரு. ரொம்ப நிறைவாக இருந்தது. நமக்கு எந்த திருக்கோவிலுக்கும் போனாலும் அந்த வாய்ப்பு அவ்வளோ சீக்கிரத்தில் அமைஞ்சிடாது. ஆனால் நம்ம கையாலே பால் அபிஷேகம் ஐயனுக்கு செய்கிற ஒரு பாக்கியம் பெரிய விஷயம். ஐயா அண்ணன் சொல்லும்போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. கட்டாயமாக எல்லாருக்குமே அந்த பாக்கியம் கிடைக்கணும்னா அப்படின்னு சொன்னேன். அப்புறம் நான் வந்து கோவில் சுற்றி பார்த்துட்டு வந்ததும் எனக்கு கொடிமரம் ஏதோ ஒரு விஷயம் ஒரு ஈர்ப்பு இருந்ததுங்க உள்ளுக்குள்ளே எனக்கு. அங்கே மேலே ஸ்டாரோடு இருக்குது, அங்கே கீழே இருந்து பார்க்குறதுக்கு எதுவுமே வேலைப்பாடுகள் செய்யலைனாலும் அவ்வளோ கம்பீரமாக இருந்தது. அப்போ அண்ணா ஒரு விஷயம், ஒரு தகவல் ஒன்று சொன்னார். இந்த கொடிமரமானது சும்மா சாதாரணமாக இங்கே வந்துடலாமா, இதுவுமே பெரிய அற்புதம் அதிசயம் அப்படின்னாரு. இது முழுக்கவே தேக்கு மரத்தால் செய்யப்பட்டது. இந்த மரத்துடைய அனுமதி இல்லாமல் இங்கே நமக்கு இந்த மாதிரி வைக்கிறதுக்கே இங்கே கொண்டு வர முடியாதான். அப்போ அந்த மரத்தை வந்து அளந்து பார்ப்பாங்களாம். அளந்து பார்த்து பூஜை செய்து மரத்தோட அனுமதியோடு தான் நம்ம இங்கேருந்து கொண்டு வர முடியுமா. அளந்து பார்க்கும்போது உயரம் 24 அடி இருந்துதான். கூட்டி பாருங்க 6 வந்துச்சா. அகலம் 51 இன்ச்சு அகலம் இருந்துதான். கூட்டி பாருங்க 6 வந்துதா. அப்போ முருகன் இதற்காகவே அங்கே ரெடியாக வச்சிருக்கார். இந்த திருக்கோவிலுக்கு இந்த கொடிமரம் தான் இங்கே வரணும்னு எல்லாமே முன்பே கணிக்கப்பட்டு விட்டது அப்படின்ற மாதிரி முருகனுடைய உத்தரவின்படி இங்கே அமைக்கப்பட்டதான் இந்த கொடிமரம் அப்படின்னாரு. மெய்சிலிர்ப்பாக இருந்தது. குமாரஸ்தவம் இந்த வடிவமைப்பில் இங்கே அமைக்கணும் அப்படின்றதும் ஐயனுடைய உத்தரவு, அதாவது பாம்பன் ஐயாவோட உத்தரவு. ஒரு முறை தியானம் பண்ணும்போது ஐயா காட்சி கொடுத்து இங்கே இந்த இடத்துல இப்படி வரணும் இந்த வடிவமைப்புலன்னு சொன்னதன் பேரில் இங்கே குமாரஸ்தவம் பதிக்கப்பட்டு இருக்குங்க. எவ்வளோ அற்புதமாக இருக்குல்ல. சிலைகளுடைய முக அமைப்பு அவ்வளோ அபரிவிதமாக இருந்தது. இப்போது இதில் எனக்கு ஒரு மனசில் பட்டதை நான் சொல்கிறேன். என்னென்னா, நம்ம இப்போ வந்து அத்தி மரத்தில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை தான் பார்க்க போகிறோம் அப்படின்னு நினச்சேங்க. ஏன்னா இப்போ நம்ம முருகர் சிலையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா முழுக்கில் இருந்தது, நெல்லுக்குள்ளே இருந்துச்சு. அதனால் மனசுக்குள்ளே ஒரு வருத்தம் இருந்தது எனக்கு. கோவிலோட பின்பாகம் வந்து பார்க்குறேன், அப்படியே அசந்து போயிட்டேன். ஏன்னா விநாயகர் சதுர்த்தி அன்றைக்கி தான் முருகப்பெருமானை எடுத்து இங்கே வச்சிருக்கமா அப்படின்னு வந்து சொல்கிறாரு. எனக்கு ரொம்ப மனசு நிறைவாயிருச்சு. எல்லாரும் முருகப்பெருமானை வெற்றி வேலவனை சேவிச்சுக்கோங்க, வெற்றியை தரக்கூடியவருங்க. எனக்கு ரொம்ப நிறைவாக இருந்தது. ஐயா உங்களை பார்க்காம போயிடுவனோ அப்படின்னு வந்து மனசில் இருந்த ஏக்கத்தையும் நிறைவேற்றிட்டார். அது மட்டும் இல்லை, நாங்கள் 10:30 மணி ஆயிடுச்சு, லேட் ஆயிடுச்சுன்னு சொல்லி கோவிலுக்கு வந்துட்டு இருக்கோம் வேக வேகமாக. எங்களுக்கு முன்னாடி ஒரு பச்சை கலர் துணி எடுத்துகிட்டு ஒரு அண்ணன் போகிறார். என்னன்னு வந்து இங்கே பார்க்கும்போது தான் தெரியுதுங்க, நமக்கு முன்னாடி போனவர் வேலவன்க. வேலவன் முன்னு போக நாங்கள் பின்னாடி போகிறோம். அதுவே பாக்கியமாக இருந்துச்சு.
வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வஜ்ரவேல் முருகனுக்கு, வஜ்ரவேல் முருகனுக்கு, வஜ்ரவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, விண்ணோர் சிறை மீட்ட முருகனுக்கு, வினைகளை தீர்க்க வந்த முருகனுக்கு, குலத்தை காக்க வந்த முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வஜ்ரவேல் முருகனுக்கு.
அவருக்கு இந்த வேல் வேணும், இந்த வடிவமைப்பில் இந்த டிசைனில் தான் வேணுன்றதையும் அதையும் அவரே கேட்டு வாங்கினாருன்னா நம்புவீங்களா?
வீரவேல் தாரைவேல் விண்ணோர் சிறை மீட்ட தீரவேல் செவ்வேல் திருக்கைவேல் வாரி குளித்த வேல் ஒற்றைவேல் சூர்மார்பும் குன்றும் துளைத்தவேல் உண்டே துணை வெற்றிவேல் முருகனுக்கு.
வேலவனுடைய அந்த வேலை கையில் தொடும்போது இருந்த உணர்வு இருக்குது பாருங்கள், சொல்ல வார்த்தைகளே இல்லைங்க. அப்படியே ஒரு மெய் சிலிர்ப்பாக இருந்தது. நமக்கே அப்படி இருக்குன்னு போது வேலை வச்சுக்கிட்டு இருக்கிற போகிறவருக்கு எப்படி இருக்கும்? ராதிகா சகோதரியோட ஆசை ஒன்று நிறைவேறுச்சுங்க. என்னென்னா, யார் மூலியமாவது வந்து அவர் சிரிச்சுக்கிட்டே வேல் வாங்கணும்னார். அது அப்படியே நடந்ததுங்க.
ரோகரா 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 ரோகரா.
அண்ணா கேளுங்கண்ணா. சந்தோஷம் முருகா, சந்தோஷம் முருகா, சந்தோஷமாப்பா.
சந்தோஷமா முருகா?
நீ கேட்ட வேலை உனக்கே வந்துருச்சு. நான் சொன்னல சிரிச்சுட்டே வந்து வாங்குவார் முருகர்னு.
சந்தோஷமா முருகா?
நீதான் எல்லாரையும் பார்த்துக்கணும். நான் இதுதான் நினைச்சேன், யார் மூலையும் வந்து சிரிச்சுக்கிட்டே வாங்கணும் முருகர்னு. பா எல்லாரையும் பார்த்துக்கணும்ப்பா, நீ தான் உங்ககிட்ட ஒப்படைச்சிட்டு இந்த வேல் மூலியமா எங்களுக்கு எந்த குறையும் இல்லாமல் எங்கள் கெட்ட கர்மெல்லாம் இதோட முடிஞ்சிடணும்.
அவரவர் நினைக்கின்ற காரியங்கள் அனைத்தையும் வெற்றி பெற செய்வது நீதான்.
ஆமாம், சிறப்பாக முடிச்சு தரணும். ஆ
ரோகரா ரோகரா ரோரா ரோகரா ரோகரா.
வீடியோ பதிவை பார்க்குற எல்லாருமே உணர்ச்சியில் அழுதுருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா எடிட் பண்ணும்போதே என்னால் அழுகை தாங்க முடியல. ஏன்னா அங்கே இருந்த எல்லாருக்குமே அப்படி ஒரு உணர்வாக இருந்தது. எத்தனை பேருக்கு அருள் வந்துச்சு தெரியுங்களா? வேலவனுடைய வேலுனா சும்மாவா? நம்மை காக்கும் கவசம் அல்லவா அது. அங்கே வந்திருந்தால் மக்கள் அனைவருடைய கையிலுமே வேலானது கொடுக்கப்பட்டு எல்லா குழந்தைங்களும் ரொம்ப அழகாக அதை வாங்கி மனசார அவங்களுடைய வேண்டுதல் எல்லாமே வேலவனிடம் வந்து ஒப்படைச்சாங்க. ஏன்னா பக்தர்களுக்கு ஒரு ஆபத்துனா முருகன் வருவதற்கு முன்பு வந்து நம்மை காக்கும் கவசம் அல்லவா வேலானது. அப்போது நம்மளுடைய வேண்டுதலை வேலவனிடம் வந்து மனசார சொல்லும்போது நிச்சயமாக அவருடைய செவிக்கு போகும், நம்மளுடைய வேண்டுதல் அனைத்தும் நிறைவேறும். கோவிலுக்கு வர முடியாதவங்க யாரும் வருத்தப்படாதீங்க. உங்கள் எல்லோருக்காகவே நாங்கள் எல்லோருமே வேண்டிக்கிட்டு வந்திருக்கிறோம். கூடிய விரைவில் நமக்கு கும்பாபிஷேகத்துக்கான தேதியை வந்து வேலவன் வந்துட்டார் இல்லையா, இதுக்கப்புறம் அறிவிச்சிருவாருன்னு மாரியப்பன் அண்ணனே சொன்னார். வேலவனை கையில் தொட்டதுமே அப்படியே உடம்பு முழுக்க வேர்த்து கொட்டி விறுவிறுத்து போயிருச்சு.
இவருக்கு நடந்த அனுபவம் இது எல்லாமே நம்ம நாளை வீடியோ பதிவில் கட்டாயமாக நான் வந்து சொல்கிறேன். அதுவும் குழந்தைங்க ரூபத்திலே முருகனே வந்து அந்த வேலை பிடிச்சா எப்படி இருக்கும், அப்படி ஒரு அனுபவமாகவும் இருந்தது. நாங்கள் வேலை கையில் பக்கத்தில் தான் கொண்டு போனோம். அப்படியே லாவகமாக அப்படியே வாங்கி வந்து பிடிச்சிக்கிட்டு அந்த வேலை விடவே இல்லை அந்த குட்டி பையன். உங்களுக்கு தெரியுமா, நல்ல பக்கத்தில் நம்ம வஜ்ரவேல் வைக்கும் போதும் இந்த குட்டி முருகன் தான் வந்து வாங்கினார். அந்த அந்த வேலை வந்து பிடிச்சிக்கிட்டு நான் அந்த வேலையை பார்த்துட்டு இருந்தாங்க. நான் வந்து முருகா முருகான்னு கூப்பிட்டா இப்படி திரும்பி பார்த்தாங்க அந்த குட்டி பாப்பா. அதே சமயம் வந்து ராதிகா சிஸ்டருக்கு நம்ம எல்லோரையும் சார்பாகவும் நான் வந்து பெரிய நன்றி சொல்கிறேன். ஏன்னா அவங்க மூலியமாக தான் இந்த அளவுக்கு இவ்வளோ பெரிய அற்புதமான நிகழ்வுமே வந்து நடந்தது. இது நம்ம மாரியப்பன் அண்ணாவுடைய குடும்பம் எல்லாரும் வந்திருந்தாங்க. எல்லாருக்கும் ரொம்ப மகிழ்ச்சி. எல்லோரும் இது நம்ம கோவில்மா, எல்லாரும் வாங்கம்மா அப்படின்னு சொல்லி அன்பாக பேசியிருந்தாங்க. இப்போ எனக்கு வந்து உள்ள கருவறையில் இருக்கக்கூடிய அத்தி மரத்தில் முருகப்பெருமான் இருக்கார்ல, அவரை பார்க்கலையே அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து உள்ளே போனேன். அப்போ அண்ணா வந்து இருந்தாங்க. நாங்கள் ரெண்டு பேர் நின்று பேசிகிட்டு இருக்கோம். அண்ணா ரொம்ப மனசுக்கு நிறைவாக இருக்குது.
இதில் என்னுடைய பங்கு ஒரு சிறு துளி தான் அப்படின்னு வந்து நான் சொன்னேன். அண்ணனும் இதில் நம்ம பங்குன்னு எதுவுமே இல்லைம்மா, எல்லாமே இறைவன் செயல், முருகன் நினைக்கிறான் நாம் செய்கிறோமா அப்படின்னாரு.
நாங்கள் நின்று பேசிக்கிட்டு இருக்கும்போதே வள்ளியம்மா கிட்டேருந்து பூ விழுந்ததுங்க. என்ன சொல்கிறது பாருங்கள். அப்போ அங்கே நிதர்சனமாக குடிக்கொண்டு இருக்கிறாங்க. நம்மளுடைய ஒவ்வொரு பூஜையிலுமே நீங்கள் பார்ப்பீங்க, வள்ளியம்மாவோட ஆசீர்வாதம் இல்லாமல் நமக்கு எதுவுமே இல்லைன்ற மாதிரி நம்ம பேசுகிறத அங்கே நிதர்சனமாக நின்று கடவுள் கேட்குறாங்கங்க. நிறைய வைப்ரேஷன் கோவிலுக்குள்ளே வந்திருந்த எல்லாரும் சொன்னது அதுதான். அங்கே கருவறையில் நிற்கும்போது முருகன் அப்படியே நமக்கு முன்னாடி நின்னா எப்படி இருக்கும், அப்படி ஒரு உணர்வு. எப்பயோ வச்ச பூ அது. நாங்கள் பேசுகிற நேரத்துக்கு தாயார் வந்து ஆசீர்வாதம் கொடுத்துருந்தாங்க. ரொம்ப மனசுக்கு சந்தோஷம், சொல்ல வார்த்தைகள் இல்லாத அளவுக்கு ஒரு மகிழ்ச்சியாக இருந்தது. அதுக்கப்புறம் இப்போ கோவிலில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ கட்டுமான பணிகள் நடந்துகிட்டு இருக்கனால ஒவ்வொரு அமைப்பும் பார்த்து பார்த்து செதுக்கியிருக்கிறாங்கன்னு சொல்லலாம். வாசற்படியிலே நமக்கு 18 சித்தர்கள் அம்சமாக வந்து அமைஞ்சிருக்காங்க. இதில் இன்னும் ஒரு சிறப்பு என்னென்னா, அந்த கோவிலில் அங்கங்கே வேல் பதிக்கப்பட்டிருக்கு, ரத்தினங்களை கொண்டு வேல் பதிக்கப்பட்டிருக்கு. அந்த மாதிரி ஒரு சிறப்பான ஒரு கோவில் வந்து இங்கே அமைஞ்சிருக்கு. கட்டாயமாக எல்லோரும் இங்கே தரிசனம் செய்தே ஆகணும். இப்போது ஒரு விஷயம் கவனிச்சிங்களா, உள்ளே வந்து அங்காள பரமேஸ்வரி தாயார் வந்தாங்க. அது இந்த அக்கா மேலே வந்திருந்தாங்க. அப்போ எங்களுக்கு புரியலை. ஆனால் இங்கே வெளியே வந்து பார்க்குறோம், தாயார் இங்கே வந்து பிரதிஷ்டை செய்திருக்காங்க. ஆமாங்க, அதோட நம்ம முனீஸ்வரரும் இங்கே இருக்கிறாரு. எங்களுக்கு அப்போ தெரியாது. அப்போ பார்த்துக்கோங்க, தாயார் இங்கே இருக்கிறாங்க. அதன் மூலிமா அங்கே ஒருத்தர் மூலிமா அருள்வாக்கும் வந்து வேல் வந்து கொடுத்துட்டாங்க முருகன்கிட்ட. கோவிலை சுற்றியும் வேலைப்பாடுகள் நடந்துக்கிட்டு இருக்கு. அதோட 6 படை முருகப்பெருமானையும் மேலே வந்து வரைஞ்சி அதுக்கான அழகாக பெயிண்டிங் வேலையும் நடந்துக்கிட்டு இருக்கு. அதுக்குள்ளே அங்கே பூஜைக்காக எல்லாமே ரெடி பண்ணியாச்சுங்க. இப்போ வந்து ஏலக்காய் மாலை வந்து முருகனுக்கு சாத்தணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த மாலையும் தட்டு வரிசை இதெல்லாமே அழகாக எடுத்து வச்சிட்டோம். அதோட வேலுக்கு காசு மாலை போடணும் அப்படின்னு ஒரு பக்தருக்கு ஆசை, அதையும் வந்து வாங்கி கொண்டு வந்திருந்தாங்க. சூப்பராக எல்லாமே அம்சமாக அமைஞ்சுது பாருங்கள். அவருக்கு என்ன தேவையோ அவர் வந்து அவ்வளோ அழகாக வாங்கிக்கிறாரு அப்படின்னு தாங்க சொல்லணும். இப்போ நாங்கள் எல்லோரும் சேர்ந்து வேல் போற்றி 108 படித்து இப்போ வந்து வேலானதை முருகப்பெருமான் கையில் நம்ம கொடுக்க போகிறோம்.
அரியவேல் போற்றி, ஓம் மயில்வேல் போற்றி, ஓம் அதுக்கப்புறம் எல்லோருமே தொட்டு வணங்கி தட்டில் வைக்கப்பட்டிருந்த அந்த பொருள் எல்லாமே வந்து அண்ணா கிட்ட வந்து ஒப்படைச்சிட்டோம். எல்லோருமே மனசார வேண்டிக்கிட்டாங்க. எல்லோருமே அழகாக தொட்டு வணங்கிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து எல்லார் சார்பாகவும் நம்ம எல்லாம் சாய் செயல் சேனல் சார்பாகவும் நான் வந்து மனசார வேண்டிக்கிட்டேன். யாரும் வந்து வர முடியலையேன்னு வருத்தப்படாதீங்க. மாலையெல்லாம் அழகாக கொண்டு போய் அம்சமாக அமைஞ்சிருச்சுங்க. ஏலக்காய் மாலை அவ்வளோ அம்சமாக இருந்தது முருகப்பெருமானுக்கு. வேல் கொண்டு போய் எங்கள் கையாலே கொடுக்கணும்னு சொன்னாங்க. ரொம்ப மனசு நிறைவாக இருந்தது. ஐயனை வணங்கிட்டு, ஐயா எங்களுடைய வேதனைகள் எல்லாம் நீங்கள் தான் ஐயா வேற இருக்கணும் அப்படின்னு மனசார வேண்டிக்கிட்டு ஐயனிடம் வந்து வேல் வந்து கொடுத்தாச்சு. அதோட குமாரஸ்தவம், திருப்புகழ் இதெல்லாம் நிறைவாக அங்கே இருந்து பாடி ஐயனை வந்து வணங்குனது மனசுக்கு நிறைவாக இருந்தது. நீங்களும் மனசார வேண்டிக்கோங்க.
ஓம் முக்தபதையே நமோ நம. ஓம் மகாரபதையே நமோ நம. ஓம் முகாரபதையே நமோ நம.
சுருதியில் முற்பட்டது கற்பித் திருவரு முப்பத்து முவர்க்கத் தமரரும் அடிபேண பத்து தலை கத்தை தனை தொடு ஒற்றை கிரிமத்த பொழுதொரு பட்ட பகல் வட்டத்தில் இரவாக
மணி அருகு வேணி தும்பை மணிமுடி மீதணிந்த மகாதேவா மணமகிழவே அணிந்து ஒரு புறமதாக வந்த மலைமகள் குமார துங்க.
உண்மையிலேயே ஜுவாலையை போன்று அங்கே ஒளி வீசக்கூடிய வேலானது நீங்கள் பார்க்க முடியும்னு நினைக்கிறேன்.
ஐயா நல்லபடியாக நீ கேட்ட மாதிரியே வேல் கொண்டு வந்து உன்னோட கையில் வந்து ஒப்படைச்சாச்சு அப்படின்னு சொல்லி ரொம்ப நன்றி சொல்லி தீபாராதனை எடுத்து முடிக்கிறதுக்கும் கொஞ்ச நேரத்தில் சாமி வந்திருக்காங்கன்னு ஒரு குரல். யாருன்னு திரும்பி பார்க்குறேன், நம்ம சிவகுருநாதன் அண்ணா வந்தாங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. அண்ணா எதிர்பார்க்கவே இல்லை. அண்ணா வந்து கேள்விப்பட்ட உடனே நான் வரமா அப்படின்னு வந்திருக்காரு. அவரும் வேலவனை வந்து கையில் எடுத்ததும் ரொம்ப மகிழ்ச்சிமா, ரொம்ப அற்புதமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னாரு. உண்மையாகவே அது அப்படியே அமைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லலாம். அதோட அடுத்தது என்ன, பசிக்கும்ல அப்படின்ற மாதிரி பிரசாதம் சூப்பராக இருந்ததுங்க. ஒவ்வொரு சகோதரியும் ஒவ்வொன்றும் கொண்டு வந்திருந்தாங்க. தயிர் சாதம், சாம்பார் சாதம், பிரிஞ்சி, சக்கரை பொங்கல், சுண்டல், அதுக்கப்புறம் சம்பா ரவையில் வந்து கேசரி பண்ணியிருந்தாங்க. ரொம்ப சூப்பராக இருந்தது. எல்லா சாமிக்கும் நாங்கள் வந்து நெய்வேத்தியம் வச்சுட்டு நாங்கள் எல்லோரும் சாப்பிட்டோம். வந்தவங்க எல்லாருமே ரொம்ப திருப்தியாக வந்து சாப்பிட்டுருந்தாங்க. எல்லாருக்கும் பிரசாதமும் வந்து பத்து இருந்தது. எல்லோரும் நிறைவாக அந்த அதே இடத்துல வந்து அமர்ந்து சாப்பிட்டது அது இன்னும் வந்து மகிழ்ச்சியாக இருந்தது. அடுத்த நிகழ்வு எப்போ அப்படின்ற ஒரு கேள்வியும் வந்து எல்லாருடைய மனசுலேயும் வந்தது. வேல்மாறல் பூஜை எப்போ அப்படின்னு கூடிய விரைவில் நம்ம இந்த மாதமே செய்ய போகிறோம். அதையும் வந்து நான் உங்களுக்கு கூடிய விரைவில் வந்து சொல்லிடுறேன், கவலைப்படாதீங்க. அண்ணா கிட்ட பேசும்போது நிறைய அற்புதங்கள் வந்து பகிர்ந்துக்கிட்டாரு. அம்மா, அந்த வேல் செய்தவருக்கு நடந்த அற்புதம், வேல் செய்து ஒருத்தர் வீட்டில் 3 நாட்கள் இருந்தது, அவங்க வீட்டில் நடந்த அற்புதம், வஜ்ரவேலில் ஒரு பச்சை நிற கல் பார்த்துருப்பீங்க, அந்த பச்சை நிற கல் வைக்கும் போது நடந்த நிகழ்வு அப்படின்னு வந்து சொல்லிக்கிட்டே இருந்தார். அதனால் இந்த நிகழ்வு, இந்த அற்புதங்கள் எல்லாம் கேட்கணும் அப்படின்னா நம்ம நாளைய பதிவில் நிச்சயமாக உங்களுக்கு நடந்த அற்புதங்கள் அனைத்தும் வந்து வந்துடும். அதனால் மறக்காமல் நாளைய பதிவை வந்து மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இங்கே நம்ம வள்ளியம்மாவை மட்டும் பாருங்களேன், அப்படியே குரத்தி பெண், அப்படியே லட்சணமாக அழகாக அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்குது. தேவனி அம்மாவை சொல்லவே வேணாம், அழகின் சொரூபம் அவங்க. ரொம்ப நிறைவு, ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நாளைய பதிவு இன்னும் மெய்சிலிர்ப்பை வர வைக்கக்கூடியதாக இருக்கும். அதனால் தவறாமல் பதிவை பாருங்கள். வேல்வேல் வெற்றிவேல், வேல்வேல் வெற்றிவேல், சுற்றி வந்து நம்மை காக்கும் வஜ்ரவேல். சத்தியமாவது சரவணபவே. ஓம் சாய்ராம்.